ඒ සද්ද ඇහෙද්දි මේ කනට අමාරු නැද්ද මල්ලි ඔයාට? මෙහෙම කෑ ගහනකොට? ආ දැනෙන්නේ නැද්ද ඔයාට ඒ සතා විඳින දුක කොහොමද කියලා? ඔයා චුට්ටක් කන අල්ලලා බලන්න කොහොම පොලේ ගහද්දි ඔයාට කොහොම රිදෙයිද කියලා.
කන නෙමෙයි මේ බොම්බෙන් අල්ලගන්නේ.
ආ නිකන්ව දුක හිතුන්නේ නැද්ද? සතෙක්ට ආදරය කරන කෙනෙක් කවදාවත් තව සතෙක්ට රිද්දන්නේ නැහැ. ඒක තේරුම් ගන්නවද ඔයාලා? யாரு சரி ஒரு பாச பாசத்தோட யாரு சரி வளர்க்கறதா இருந்தா இன்னொரு நாய்க்கு அப்படி அடிக்க முடியாது.
அடிக்கிறது.
දන්නවද? ඔයා ඒක පිළිගන්නවද? කියන්නකෝ යාට දෙමළේ.
தம்பி, இப்ப உனக்கு புரியுதா அவங்க சொல்றது? நீ செஞ்சது பிழைத்தான், அந்த நாயை அடிக்கிறது பிழைத்தான்.
නෑ නෑ නෑ. තව සතෙක්ට ආදරය කරන කෙනෙක්ට තව සතෙක්ට ගහන්න පුළුවන්ද? මං අහන්නේ ඒක.
தம்பி, ம், நீ நீ.
நாயை சித்திரவதை செய்தவருக்கு விளக்கமறியல். நானுஓயாவில் நாய் ஒன்றினை சித்திரவதை செய்து தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவரை எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். நானுஓயா எடின்பரோ தோட்டத்தில் வளர்ப்பு நாய் ஒன்றினை கொடூரமாக தடியில் துரத்தி துரத்தி தாக்கி நடுவீதியில் தரத்தரவென இழுத்து பின்னர் ஆற்றில் வீசிய சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேற்கொண்ட விரிவான விசாரணையின் பின்னர் அவர் நேற்றைய தினம் இருபத்தெட்டாம் தேதி கைது செய்யப்பட்டு நானுஓயா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து விசாரணைகளின் பின்னர் அவர் இன்றைய தினம் அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சந்தேகத்துக்குரியவரை எதிர்வரும் மாதம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் நானுஓயா எடின்பரோ தோட்டத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய மோகனசுந்தரம் லக்ஷான் என போலீசாரினால் தெரிவித்தனர். நாயினை சித்திரவதை செய்யும் காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிய வருகின்றது.
அடுத்தது நாய் இல்லையா?
இலங்கையில மனிதர்களுக்கு அந்த ஜீவ காருண்யம் இருக்கின்றதா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறக்கூடிய ஒரு சம்பவமானது நேற்று தினம் இருபத்தி ஏழாம் தேதி நானுஓயா பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. நானுஓயா பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் கிட்டத்தட்ட ஒரு நாய் மிக கொடூரமாக தாக்கி அதை வந்து அவருடைய நண்பர்கள் காணொலி எடுத்து அது வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரவியது. இப்பொழுது வைரலான ஒரு காணொலியாக மாறியிருக்கின்றது. இது குறித்தான விடயங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியல. எனவே இந்த விடயத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் சொல்லி யோசிக்கிறேன். அதாவது நானுவை சேர்ந்த அந்த இளைஞனுடைய வீட்டை வந்து ஒரு பூனை வந்து வளர்த்திருக்கிறாரு. அந்த இளைஞன் வளர்த்த அந்த பூனைக்கு அடுத்த வீட்டுல பக்கத்து வீட்டுல ஒரு நாய் வளர்ந்திருக்கின்றது. எனவே அந்த நாய் இவருடைய பூனையை வந்து கடித்து விட்டது, காயத்தை ஏற்படுத்தி விட்டது என்பதற்காகத்தான் அந்த இளைஞர் அந்த நாய் மீது கோபமூட்டு மிகவும் கொடூரமாக தாக்குறது மட்டும் இல்லாமல் மிகவும் கெட்ட வார்த்தைகளால் வந்து அவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளும் அந்த காணொலி வந்து பதிவாக இருக்கின்றது. அந்த காணொலியை வந்து பார்க்கலாம். இந்த காணொலியை வந்து முழுமையா வந்து ஒளிபரப்புனா இதுல வந்து சட்ட சிக்கல் ஏற்படும். குறிப்பாக வந்து யூடியூப்ல வந்து தடை செய்வார்கள். எனவேதான் இந்த காணொலியை வந்து மறைத்து உங்களுக்காக வழங்கியிருக்கிறேன். எனவே பாத்தீங்கன்னா இந்த காணொலியை வந்து எடுத்துக்கொண்டு அந்த நாயினுடைய சொந்தக்காரர்கள் போலீஸுக்கு நானுஓயா போலீஸ் சென்று வந்து கம்ப்ளைண்ட் செய்திருக்கிறார்கள். அதன் பிரகாரம் அந்த இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டு எச்சரிக்கப்பட்டு அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த நாய்க்கு இரண்டு கால்கள் வந்து உடைந்திருக்கிறது. எனவே நாயினை குணமாக்குவதற்கான செலவினை தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற ரீதியில் தான் அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே வந்து இந்த விடயமானது அவர் வந்து விடுவித்திருக்க கூடாது. ப்ளூ கிராஸ் ஆகியோர் வந்து இப்பொழுது வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கின்றார்கள். அவர் எப்படி வந்து விடுதலை செய்யலாம், அவர் வந்து உள்ள வைக்கணும், அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் என்பதாக வந்து இப்பொழுது அதிகமாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எனவே இந்த விடயம் என்ன அளவுக்கு பூதாகரமான ஒரு விடயமாக மாறும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கொள்ளலாம். எனவே வாய் பேசாத மிருகங்களுக்கு இல்ல வாய் பேசாத உயிரினங்களுக்கு வாய் பேசக்கூடிய சிந்திக்கூடிய ஆற்றல் கொண்ட மனிதர்கள் தான் வந்து உதவி செய்ய வேண்டும். எனவே இந்த மனிதர்களை இப்படியான விடயங்கள் ஈடுபட்டால் அந்த ஜீவகாருண்யம் அப்படின்ற விடயம் எங்கே இருக்கின்றது என்ற கேள்விதான் அதிகமாக இருக்கின்றது. எனவேதான் இந்த காணொலியும் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். சரி.